லைலத்துல் கத்ர் இரவின் சிறப்புகள். இது அல் கத்ர் இரவாகும். இது ரமலான் மாதத்தில் நிகழ்கிறது. அல்லாஹ் கூறுவதைப் போல, ஷஹ்ரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், குர்ஆன் இறக்கப்பட்ட மாதமான ரமலான். ரெண்டு. அல்லாஹ் குர்ஆனை பாதுகாக்கப்பட்ட பலகையிலிருந்து அல் லவ்ஹுல் மஹ்ஃபூழ், உலக வானத்திலுள்ள கண்ணியத்தின் இல்லத்திற்கு பைதுல் இஸ்ஸா ஒரே முறையில் இறக்கினான். பின்னர் அது இருபத்து மூன்று ஆண்டுகளாக நடந்த சம்பவங்களின் அடிப்படையில் அல்லாஹ்வின் தூதர் ஹழ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆண்டவர்களுக்கு பகுதி பகுதியாக இறக்கப்பட்டது. பின்னர் அல்லாஹ் மகத்தான குர்ஆனை இறக்குவதற்காக தேர்ந்தெடுத்த அல் கத்ர் இரவின் தகுதியை உயர்த்தினான். அவன் கூறுகிறான், வமஆ அத்ராக மா லைலத்துல் கத்ரி லைலத்துல் கத்ரி ஹைருன் மின் அல்ஃபி ஷஹர். அல் கத்தர் இரவு என்றால் என்னவென்று உமக்கு எப்படித் தெரியும்? அல் கத்தர் இரவு ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது. ஆதாரம் இப்னு கசீர்.